உனக்கு படிப்பு வரும்.
ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீ எழுதின லெட்டரா நினைச்சு படிக்கிறேன்.
நான் ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணும்போதும் கொஸ்டின் கேட்பேன், நீ ஆன்சர் சொல்லணும், ஓகேவா?
ஆ, என்ன பிரியா டீச்சர் மாதிரி மிரட்டுற?
மிரட்டெல்லாம் இல்ல, ஆன்சர் சொல்லுவியா மாட்டியா?
சொல்றேன் பிரியா.
சரி, bye Bala.
Okay bye. Thanks Velmurugan.
Bala, நீ சாஞ்சி அழறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் புதுசா ஒரு தோள் கிடைச்சிருக்கு பாலா.
சொல்லுங்க.
கெட்டியா புடிச்சுக்க பாலா.
என்னால் நம்பவே முடியல.
ஆ, எதப்பா?
ஏன் பாலாவா இப்படி? ஆ? ஆமா, ஸ்கூல் புக் தானே படிக்கிற?
கெமிஸ்ட்ரி புக்பா, முக்கியமான சப்ஜெக்ட்.
நீ படிக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? முத முதல்ல நீ பிறந்தப்போ.